Hi friends, welcome to KPS voice. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம புளியங்காய் பற்றி பார்க்க போகிறோம். எங்கள் தாத்தா கொல்லியில் புளிய மரம் வளர்க்குறார். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் புளியங்காய் வரும். ஃபஸ்ட்டு போடும், அப்புறம் பிஞ்சு விடும், அப்புறம் புளியங்காய் வந்துடும். புளியங்காய் பழமாக ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மரத்தில் எவ்வளோ புளி இருக்குது பாருங்கள். எங்கள் தாத்தா மரத்தில் ஏறி எல்லா புளியும் பறிச்சிடுவார். பறிச்ச புளியெல்லாம் இப்படி தான் வயலில் காய வைப்போம். எங்கள் தாத்தா கொம்பெடுத்து காஞ்ச புளியை அடித்து தோலை தனியாக அப்புறம் புளி தனியாக பிரித்து எடுத்துடுவார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லார் வீட்லேயும் புளி டெய்லியும் யூஸ் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் கடையில் புளியே வாங்க மாட்டோம். வீட்டுக்கு தேவையான புளியை எடுத்து வச்சிருவோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் புளி வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.